வணக்கம். இன்றைய செய்திகள். மற்ற மாநிலங்களை விட தமிழகம் இருபது ஆண்டுகள் முன்னோக்கி பயணிக்கிறது என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு காரணம் தொண்டர்கள்தான். அரசியலுக்கு பலரும் சொகுசு எதிர்பார்த்து வருவார்கள். ஆனால் திமுகவுக்கு அந்த சொகுசு கிடையாது. சில கட்சிகள் சின்ன வழக்குக்கு கூட கட்சி விட்டு கட்சி தாவுவார்கள். கொடூரமான அடக்குமுறைகள், வன்முறைகளை தாண்டி கட்சிக்காக வாழ்ந்தவர்கள் திமுகவினர். திராவிட மாடல் என்று சொன்னாலே சிலருக்கு எரிகிறது. அரசியல் புரட்சியின் அடையாளமாக திமுக விளங்குகிறது என்றும், நூறாண்டுகள் கழித்தும் நீதி கட்சியின் நீட்சியாக திராவிட மாடல் அரசு நீடிக்கிறது. பல மாநிலங்களை விட பலவற்றில் நாம் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறோம். மற்ற மாநிலங்களை விட தமிழகம் இருபது ஆண்டுகள் முன்னோக்கி பயணிக்கிறது என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் கடந்த பதினெட்டாம் தேதி முதல் போராட்டம் நடத்தி வரும் செவிலியர்களுக்கு முதலமைச்சர் மு க stalin செவிசாய்க்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் இருநூற்றி ஐந்து மருந்துகள் தரமற்றவையாகவும் இரு மருந்துகள் போலியாகவும் இருந்ததை கண்டறிந்துள்ளதாக மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. அவற்றை உற்பத்தி செய்த நிறுவனங்களிடம் அது குறித்து விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பேரில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் விற்பனை செய்யப்படும் அனைத்து வகையான மருந்து மாத்திரைகளும் மத்திய மற்றும் மாநில மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியங்கள் மூலம் ஆய்வு செய்யப்படுகின்றன. அதேபோன்று போலி மருந்துகளும் கண்டறியப்பட்டு அதன் பேரில் உரிய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த மாதத்தில் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருந்து மாதிரிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அவற்றில் காய்ச்சல், சளித்தொற்று, கிருமி தொற்று, ஜீரண மண்டல பாதிப்பு உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு பயன்படுத்தப்படும் இருநூற்று ஐந்து மருந்துகள் தரமற்றையா இருநூற்று ஐந்து மருந்துகள் தரமற்றவையாகவும் இரண்டு மருந்துகள் போலியானதாகவும் இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அதன் விவரங்கள் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் C D S C O dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. பொதுமக்கள் இந்த விவரங்களை அந்த தளத்தில் அறிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் செயல்படலாம் என்று மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒன்று முதல் பிளஸ் டூ வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு இன்றுடன் நிறைவு பெறுகின்றன. நாளை முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டத்தை ஒட்டி சென்னையில் பதினைந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையில் பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் கொண்டாட பெருநகர காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன்படி வியாழக்கிழமை கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் தேவாலயங்களுக்கு செல்வார்கள் என்பதால் கூட்ட நெரிசல் ஏற்படாத வகையில் புதன்கிழமை இரவு தொடங்கி இரண்டு நாட்களுக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
குரூப் டூ, டூ ஏ பணியிடங்களுக்கான முதல்நிலை தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. முதன்மை தேர்வு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் சென்னை கீழ்ப்பாக்கம் அப்பல்லோ ஃபர்ஸ்ட்மெட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பித்தப்பை கல் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த தமிழ்மகன் உசேன் அண்மையில் நாகர்கோவிலில் உள்ள தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை மேற்கொண்டார். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி வீட்டில் ஓய்வில் இருந்து வந்ததால் கடந்த பத்தாம் தேதி அவர் தலைமை வகிக்க வேண்டிய அதிமுக பொதுக்குழுவில் கூட தமிழ்மகன் உசேன் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி அவர் வீட்டில் திடீரென மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் எதிர்பார்த்ததைப் போலவே அதிக அளவில் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் போது எதிர்பார்த்ததைப் போலவே அதிகபட்சமாக தொன்னூற்றி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சி பகுதியில் மட்டும் பதினான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே பீகாரில் திருத்தப் பணியின் போது லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டது குறித்து புகார் எழுந்துள்ளது. அதை திமுக சார்பிலும் எடுத்துரைத்து அந்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளோம். ஆகவே வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்களது வாக்குரிமை உள்ளதா என பொதுமக்கள் சரிபார்க்க வேண்டும். திமுகவினரிடமும் வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்களை, இடம் மாற்றி சென்றவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேருவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் ஆலோசனை வழங்கியுள்ளார் என்றும் உதயநிதி stalin பேசியுள்ளார். விஜய் இல்லை என்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். விஜய் வந்துதான் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்ற நிலை இல்லை. விஜய் இல்லை என்றாலும் வெற்றி பெறுவோம். இருந்தால் இன்னும் கூடுதல் வாக்குகளுடன் வெற்றி பெறுவோம். ஆனால் விஜய்க்கு நாங்கள் சொல்லும் அறிவுரை என்னவென்றால், திமுகவை வெல்ல வேண்டும் என்ற அவரது நோக்கம் நிறைவேற இன்னொரு பலத்துடன் சேர வேண்டும். அரசியலில் நீங்கள் பிழைக்க வேண்டும் என்றால் உழைக்கும் எங்களோடு விஜய் இருக்க வேண்டும். தனியாக நின்றால் அரசியல் களத்தில் காணாமல் போய்விடுவீர்கள் என்றுதான் அறிவுரை கூற விரும்புகிறேன் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.